வணக்கம். இப்போ ஒருத்தர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு கம்பெனியில் இருக்கார், ஒரு ten years, twelve years, fifteen years அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து இப்போ மாறணும்னு நினைக்கிறார். என்ன பண்ணுறது? அதாவது ரொம்ப வருஷமாக நான் அந்த கம்பெனியில் இருக்கிறேன், மோர் தென் எ டிகேட் இருக்கிறேன், இப்போ நான் வந்து மாறணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்றது தான் இப்போ கொஸ்டின். அதுக்கான எப்படி அதை அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் மாறணும்னு நினைக்கும் போது வந்து ஒரு விஷயம் முதல்ல நீங்கள் ஸ்டடி பண்ணணும். இது வந்து சில பேர் செய்கிற தப்பு என்னென்னா, நான் இப்போ மாறணும், இந்த கம்பெனி கொஞ்சம் பிடிக்கல, நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு நியூ என்விரான்மெண்ட் எதிர்பார்க்குறேன், ஒரு சேலஞ்சிங் ரோல் எதிர்பார்க்குறேன், எனக்கு தான் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு தான் ten years, fifteen years, twelve years experience இருக்குது, நான் வந்து இங்கேருந்து குவிட் பண்ணிட்டு நான் பட்டன் வேறு கம்பெனி நான் போய் ஜாயின் பண்ணிக்க முடியும்ல, அதனால் நான் பேப்பர் போட்டுட்டு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் இல்லை three months notice period serve பண்ணிட்டு நான் ரிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போய் வேலை தேடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பெரிய தப்பு. நான் முன்னாடியே மற்ற வீடியோஸில் சொல்லியிருக்கேன், எப்போதுமே வந்து கையில் ஆஃபர் இல்லாமல் நம்ம வந்து கரண்ட் ஜாப்பை வந்து ரிசைன் பண்ணக்கூடாது அப்படின்றத கான்ஸ்டண்ட்டாக ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அவங்களோட பாலிசியாகவே வச்சுக்கணும். அதனால் வந்து நீங்கள் மாறணும்னு நினைக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. ஏன்னா ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலேன்றது ஒரு கம்பெனியில் மோர் தென் இனஃப் பீரியட் தான். நீங்கள் கண்டிப்பாக மாறணும் தான். இப்போது உங்கள் ப்ரொஃபைலில் கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் வேணும் தான். ஆனால் நீங்கள் வந்து சடனாக அப்படி அப்படி வந்து குவிட் பண்ணுறது வந்து ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. அது வந்து உங்களை பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா பின்னாடி ஆகிடக்கூடாது அப்படின்றதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் அந்த மாதிரி ரெசிக்னேஷன் பண்ணிவிட்டு வெளியில் வந்து வேலை தேடிக்கலான்ற முடிவு ரொம்ப தப்பான முடிவு, அதை செய்யக்கூடாது. அப்போ என்ன பண்ணால் முதல்ல நீங்கள் வந்து முதல்ல மார்க்கெட் வந்து ஸ்டடி பண்ணணும். நீங்கள் வந்து என்ன காஸ்ட்டில் இருக்கிறீங்க, ம நீங்கள் வந்து கரண்ட் இப்போ வந்து ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் பிளானிங் கண்ட்ரோல் பிபிசியில் இருக்கிறீங்க, பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இல்லை ட்ரிபிள் இ முடிச்சுட்டு அப்படி ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் பிளானிங்கில் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா கேமட் ஆஃப் ரோல் சொல்கிறாங்க, கம்ப்ளீட் ரோல் வந்து நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பார்க்குறீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கான்னு பார்த்துங்க. அப்படி கேப் இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஸ்கில் கேப்பை வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் கேப் இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்ட் படி உங்கள் கம்பெனியில் சில விஷயங்கள் பண்ணலை, இல்லை பண்ணுறாங்க, அந்த ரோலை வந்து நீங்கள் பார்க்கல, வேற ஒருத்தர் பார்க்குறாரு, பட் அதுவும் வந்து பிபிசியில் தான் வருது அப்படின்னு வரும்போது நீங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஸ்கில் கேப் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எங்கெங்கே கேப் இருக்குன்னு பார்த்து அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கணும். உங்களோட காஸ்ட் இப்போ இருக்கிற கம்பெனி உங்களோட மார்க்கெட் காஸ்ட்டை பே பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போ உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்காங்க, நான் மானிட்டரி பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறோம், ஃப்ரிஞ்ச் பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறோம், இதெல்லாம் வந்து என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஓவரால் காஸ்ட் என்ன வருதுன்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டு மற்ற இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து அதர் பீப்புள் வந்து அந்த மாதிரியான ரோலில் இருக்கிறவங்க என்ன காஸ்ட் வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கூகுள் சப்போர்ட் எடுத்துக்கலாம், லிங்க்டின்ல இதெல்லாம் கொஞ்சம் தேடலாம். உங்கள் ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட கொஞ்சம் நீங்கள் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இதில் இருந்திருப்பீங்க, கனெக்டிவிட்டியில் இருந்திருப்பீங்க, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் சேட் பண்ணி பார்க்கலாம்.
இப்படிலாம் நீங்கள் செக் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து உங்களோட ப்ரொஃபைல், உங்களோட உங்களோட ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ten years twelve years fifteen years ஒரே கம்பெனியில் இருக்கிறவங்க உங்கள் ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணியே இருக்க மாட்டாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னே முன்னாடி அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உங்கள் ரெஸ்யூம் வந்து அட்லீஸ்ட் ஒரு three months six months once ஆகுது இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ரெஸ்யூம் வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் பண்ணி வைக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியோட இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனி டைம் வந்து நமக்கு வந்து ஒரு சேஞ்ச் தேவைப்படுற சுச்சுவேஷன் வரலாம். உங்களுக்கோ இல்லை இண்டஸ்ட்ரிக்கோ இண்டஸ்ட்ரிக்கோ கூட ஒரு சேஞ்ச் இருக்கணும் அந்த பொசிஷனில் அப்படின்னு நினச்சி கூட அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கலாம். அதுக்கெலாம் நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அந்த சேலஞ்சஸ் எதிர்கொ எதிர்கொள்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் முன்கூட்டியே தயாராக இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது உங்களோட ரெஸ்யூமை நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். நிறைய கூகுளில் பார்க்கலாம், நிறைய மாடல்ஸ் பார்க்கலாம், லிங்க்டின்ல பார்க்கலாம், இப்போ சில வெப்சைட்ஸ் கூட பார்த்தோன்னா வந்து ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறாங்க. இல்லை நீங்களே கூட கொஞ்சம் மாடல்ஸ் பார்த்து அப்டேட் பண்ணிக்கலாம். சில ஹெச்ஆர் கன்சல்டன்ஸும் இதை வந்து ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறாங்க, ரெஸ்யூம் பில்டிங் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பண்ணி உங்கள் ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கரெக்டான இண்டஸ்ட்ரீஸ் பார்த்து அப்ளை பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காம்படிட்டர் இண்டஸ்ட்ரி இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி சப்ளையராக இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் அப்படிலாம் இல்லாமல் உங்கள் உங்களுக்கு வந்து சிமிலர் இண்டஸ்ட்ரியாக இருந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எப்போதுமே இண்டஸ்ட்ரியில் ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சிமிலர் இண்டஸ்ட்ரி ப்ரொஃபைல் தான் விரும்புகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து சிமிலர் இண்டஸ்ட்ரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரியான பிளாஸ்டிக் இன்ஜெக்ஷன் மோல்டிங் இண்டஸ்ட்ரியே நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணலாம். உங்கள் கரண்ட்டாக இருக்கிற கம்பெனியோட டேர்ன் ஓவரை விட அதிகமான டேர்ன் ஓவர் பண்ணுற, இல்லை அதிகமான number of employees head count அதிகமாக இருக்கிற கம்பெனிஸ், இல்லை வந்து பெரிய குரூப் கம்பெனிஸ் அப்படி பார்த்து அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எப்போதும் வந்து இருக்க இருக்க நம்ம வந்து மேலே வளரணும் அப்படின்னும் போது இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமான டேர்ன் ஓவர் நல்ல ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக பெரிய ஆர்கனைசேஷனாக பார்த்து அப்ளை பண்ணுறது நல்லது. அப்படி ஒருவேளை கரண்ட் கம்பெனியை விட ஒரு சின்ன ரோல் தான், இல்லை ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி, இதை விட ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி, இப்போ இருக்கிற கம்பெனி வந்து ஒரு ஹண்ட்ரட் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன இண்டஸ்ட்ரி தான், கம்மியாக தான் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க, மேன் பவர் அங்கே வந்து ஹெட் கவுண்ட்டு கம்மியாக தான் இருக்குது, நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸும் கம்மியாக தான் இருக்குன்னா அங்கே அப்ளை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது, கண்டிப்பாக பண்ணலாம். பட் போகும்போது வந்து கொஞ்சம் ஹையர் டெசிக்னேஷனுக்கு இல்லை ஹையர் சிடிசிக்கு ஹையர் பெனிஃபிட்ஸ்க்கு நம்ம போகணும். இப்போ கரண்ட்டாக நீங்கள் வந்து டென் லேக்ஸ் சிடிசியில் இருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் கொடுக்குறாங்க. பட் இப்போ இருக்கிறத விட அதிகமான டெசிக்னேஷன், இப்போ நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறீங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டாக ஹெட் ஆகிறீங்க, உங்கள் ஒரு மேனேஜராக ஆகுறீங்க, பே இதுவும் வந்து சேலரியும் வந்து அதிகமாக இருக்குது, பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. அப்படின்ற இடத்துல நீங்கள் வந்து கரண்ட் கம்பெனி வந்து பெரிய கம்பெனியாக இருந்தாலும் இப்போ போகிறது கொஞ்சம் சின்ன கம்பெனியாக இருந்தால் கூட நீங்கள் போகலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் உங்களுக்கான ஒரு ரைட் க்ரோத் கொடுக்குற ஒரு இண்டஸ்ட்ரியாக தான் அது இருக்குது. உங்களுக்கு வந்து கரெக்ட் பொசிஷன் கொடுக்குறாங்க, உங்களோட மார்க்கெட் சிடிசி மேட்ச் பண்ணுறாங்க, பெனிஃபிட்ஸும் கொடுக்குறாங்க அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் அதை எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா வந்து பெரிய இண்டஸ்ட்ரி சிமிலர் பொசிஷன் இல்லை ஒரு லெவல் கம்மியாக. இப்போ நீங்கள் வந்து மேனேஜராக இருக்கிறீங்க, பட் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரிக்கு அப்ளை பண்ணுறீங்க, பெரிய ஆர்கனைசேஷனுக்கு, பட் அங்கே வந்து பார்த்தோன்னா பொசிஷன் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் தான் கொடுக்குறாங்க, இல்லை டெப்டி மேனேஜர் தான் கொடுக்குறாங்க. பட் பேக்கேஜ் வந்து அதிகமாக இருக்குது, பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது, க்ரோத் நல்லாயிருக்கும், டெக்னிக்கலாகவும் நிறைய கற்றுக்கலாம் அப்படின்னு தெரியும் போது அப்படி கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதனால் வந்து <clears throat> முதல்ல மார்க்கெட் நீங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு உங்களோட ப்ரொஃபைலுக்கான காஸ்ட் என்ன, உங்கள் ப்ரொஃபைலுக்கு எங்கே நீடு இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். அங்கே வந்து குவிட் பண்ணும்போது முக்கியமாக வந்து சில ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் நேரில் போய் பாருங்கள். யாராவது ப்ரொஃபஷனல்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நல்ல சீனியர் ஹெச்ஆர் கன்சல்டன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஃபோனில் டிஸ்கஸ் பண்ணுங்கள், இல்லை நேரில் கூட போய் பார்த்துட்டு எப்படி வந்து நீங்கள் மூவ் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் டிசைட் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கிட்டு நீங்கள் மூவ் பண்ணும்போது you will move in to right direction. உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு டைரெக்ஷனில் நீங்கள் மூவ் ஆவீங்க. இல்லைன்னா வந்து பெரிய கம்பெனியில் இப்போ இப்போ ஒரு டென் இயர்ஸ் இருந்துட்டு ஒரு கம்பெனிக்கு போகும்போது இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, you will have a mental blockage. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிளாக்கேஜ் இருக்கும். என்னென்னா வந்து இங்கே இருக்கிற மாதிரி தான் அங்கே இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அப்படி இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு கன் ஒவ்வொரு கம்பெனியோட பாலிசி வேறு. சேம் ப்ராடக்டாக இருந்தாலும் கூட, சிமிலர் ப்ராடக்டை பண்ணுற கம்பெனியாகவே இருந்தால் கூட அவங்களோட ஒர்க்கிங் பேட்டர்ன் வேறு, அங்கே இருக்கிற ஒர்க் கல்ச்சர் வேறு, மேனேஜ்மெண்ட் கொடுக்குற ப்ரெஷர் வேறு, எல்லாமே வேறு வேறையாக இருக்கும். ஏன்னா பீப்புளே வேறு இல்லை, அதனால் வந்து கம்ப்ளீட்டாக டீமே வேறு. அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதனால் இப்போ இருக்கிற இங்கே இருக்கிற மாதிரியே அங்கே இருக்கும்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அப்படி இருக்காது. அந்த சேலஞ்சுக்கு, அந்த சேஞ்சுக்கு you should be ready in you should be in a position to face the challenge. அப்படி இல்லைன்னா, அப்படி அந்த அந்த சேலஞ்சுக்கு நீங்கள் ரெடி ஆகாமல் நீங்கள் மூவ் ஆகுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே வந்து சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி ஏற்படலாம். அப்படி வந்து குவிட்டான நிறைய பேரை கூட நான் பார்த்துருக்குறேன். ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரே கம்பெனியில் இருந்துட்டு சரி ஓகே இது நல்லா ஆஃபர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மூவ் பண்ணிவிடுவாங்க. இங்கே டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருந்திருப்பாங்க. பட் அங்கே போகும்போது அது கம்ஃபர்ட் ஜோனாக இருக்காது, அது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி என்விரான்மெண்ட்டாக இருக்கும். என்ன இது இங்கே எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ஷாக் ஆவாங்க. அந்த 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 சேலஞ்சை, அந்த சேஞ்சை வந்து எதிர்கொள்ள முடியாமல் மன மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, அவங்க வந்து பார்த்தோன்னா ஒர்க் வைஸும் சரி, நிறைய விதங்கள்ல அவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லாமல் அங்கேருந்தும் வந்து மூவ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ வேறு ஆஃபர் கிடைக்காமலே வந்து ஜாபை வந்து ரிசைன் பண்ணுற சுச்சுவேஷன்லாம் கூட வந்திருக்கு. ஸோ அப்படியெல்லாம் நம்ம கேரியரில் நடக்காமல் நம்ம பார்த்துக்கணுன்னா கரெக்டாக ஸ்டடி பண்ணிவிட்டு நல்ல ப்ராப்பரான ஒரு மூமெண்ட்டை நீங்கள் பண்ணணும். அட் the same time இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரி, இப்போ இருக்கிற கிளைமேட் மாதிரி, ஒர்க் கிளைமேட் மாதிரி அங்கே இருக்காது. அங்கே வந்து ஒர்க் என்விரான்மெண்ட் வந்து வேறு மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டை முதல்ல நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். அங்கே எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் நம்ம அதை வந்து விஸ்டாண்ட் பண்ணணும். ஏன்னா அங்கே இருக்கிறத விட நம்ம ஹையர் பொசிஷனுக்கு போகிறோம், ஹையர் பேக்கேஜுக்கு போகிறோம், ஹையர் பெனிஃபிட்ஸுக்கு போகிறோன்னும் போது அதுக்கு தகுந்த ப்ரெஷரும் அங்கே கண்டிப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து பாலிடிக்ஸ்.
நியூ கம்பெனிக்கு ஒருத்தர் புதுசாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லா விதங்களையும் சுற்றி இருக்கவங்க வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, நமக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த கோஆப்ரேஷன் எடுத்துக்கிறதுக்கு நம்ம நிறையா வந்து ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தயாராக இருக்கும் தயாராக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த சேஞ்சை வந்து எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா நான் இல்லை சார் அந்த மாதிரி எனக்கு ரிஸ்க் எடுக்கலாம் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கரண்ட் கம்பெனிலே சேஃபாக இருங்க. கரண்ட் கம்பெனிலே எப்படி ஒர்க் பண்ணுறது, சுற்றி எல்லாருக்கிட்டையும் எப்படி நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது, பாஸ்கிட்ட எப்படி நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறது, மேனேஜ்மெண்ட் கிட்ட எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கு வச்சுக்கிறது, ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, எப்படி அதை யூஸ் பண்ணுற ரிலேஷன்ஷிப் வச்சு எப்படி நம்ம வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறது, எப்படி புதுசாக கற்றுக்கிறது, எப்படி இன்னோவேட்டிவான நிறைய விஷயங்களை நம்மளோட ஜாப் ரோலில் அப்ளை பண்ணுறது, கீழே இருக்கவங்களை வந்து சபார்டினேட் சபார்டினேட்ஸ் வந்து எப்படி டெவலப் பண்ணுறது, இருக்கிற பாலிட்டிக்ஸ்லாம் வந்து எப்படி வந்து உடச்சி நம்ம கரண்ட் கம்பெனிலே எப்படி மேலே வர்றது அப்படின்னு நீங்கள் யோசிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லை இதுக்கெல்லாம் ஓகே எனக்கு வந்து புது கம்பெனி மாறலாம், நாங்கள் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோடு தான் நீங்கள் புது கம்பெனி மாறணும். ஏன்னா இதில் வந்து சில பேர் வந்து இருக்கிற மாதிரியே அங்கே இருக்கும்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே மிஸ் மிஸ் பண்ணவங்கள நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். அதனால் வந்து அந்த மாதிரிலாம் நம்ம ப்ரொஃபைலில் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபினாமினல் க்ரோத் நம்ம ப்ரொஃபைலில் இருக்கணும்னா இதை மாதிரி கொஞ்சம் மைண்ட் செட்டோட கொஞ்சம் ப்ராப்பராக ஸ்டடி பண்ணிக்கிட்டு மாறுறது நல்லது. All the best.